சிங்கியா வந்துருக்கு. எல்லாமே சிங்கிரால வந்திருக்கு பாருங்க. சங்கு, சிங்கி. மீன் இல்லையா? என்ன? அனைவருக்கும் வணக்கம். நான் தூத்துக்குடி மீனவன். எங்கள் ஏரியாவில் போட்டில் வந்து இப்போ வந்து சிங்கி வந்திருக்கு பாருங்கள். சிங்கிரால் எவ்வளோ சிங்கிரால் வந்து முதல்ல கிடச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிங்கிரால் எல்லாம் எவ்வளோ விலைக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். வியாபாரிகளும் இருக்காங்க. விலைக்கு போதா இல்லை அவங்க வந்து மொத்தமாக எடை போட்டு கொடுத்தாங்களா அப்படின்னு தெரியல. இதில் வந்து நண்டு, நாக்கு மீன் எல்லா மீனுமே கிடக்கு. இல்லை
வாங்க, ஒச தூக்குங்க. இதெல்லாம் தட்டி பறிக்கிட்டு இருக்க முடியாது. தள்ளிட்டு வாங்க.
எங்கள் ஏரியாவில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம போய் கடலில் போய் மீனை பிடிச்சிட்டு வரோம். பிடிச்சிட்டு வந்து இங்கேயே ஏலம் போட்டு விற்றுருவோம். அவ்வளோதான். நாங்கள் வந்து இதை வந்து வேறு எந்த ப்ராசஸும் பண்ண மாட்டோம். இப்போ இந்த மீனை வந்து தனித்தனியாக பிரித்து எடுக்கணும். பிரித்து எடுத்தால் தான் அந்த மீனுக்கோட மதிப்பு வந்து தெரியும். அதனால தான் பிரிச்சுட்ருக்காங்க மச்சான்.
எல்லாரும் போற சொல்லுங்க குமாரண்ணா.
390 ஆச்சு. இந்த அடலை கேளுங்கண்ணே. ஒரு அடல் வேணுமா இருக்காட்டு? இந்த 200 ரூவாண்ணே. 200 200 200 200 200 200 200 200.
மீன் சேர்த்தனே
வேணும் ஒரு ஒரு வேணுமா? 200 கீரை கொண்டு. ஆ
மீன் அசலே வராது.
ஏ வேணுமா? சூப்பராக இருக்கணும் மீன் இது. என்ன உங்களுக்கு வேணுமா? ஒரு 350 ரூபாய்க்கு உங்களுக்கு. 200 200 200 200 200 200. வேணுமாண்ணே?
இதை சேர்த்து விடுறீங்களா?
என்ன சூப்பர் மீன், அழகான மீன். இல்லை எங்கேயும் கிடைக்காது.
ரெண்டு எடுத்துக்கோ.
200.
கொஞ்சம் நேரத்துக்கு வந்துருக்கு.
ஏன் முருகேசனா டக்குன்னு கேளுங்கண்ணே.
அப்படியே
500 500 500 500 500 500 500 500.
2.5 ஆகாது.
குழம்பு கொண்டு போங்க.
ஆ சரி.
500 ரூபாய் கேள்வி கேட்கட்ட. 500 500 500 500 500 500 500 500. ஏன்னா 300 ரூபாண்ணே. 300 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
ஆளை பார்க்க வேண்டியதுதானே. உங்களை காணாதா?
அப்படிங்க பாருங்க.
300 300 300 300 300 300 340 ரூபாண்ணே.
அதையும் இருக்க வேண்டியதானே.
50 ரூபா 60 ரூபா.
12 வேணுமா உங்களுக்கு?
இருக்கட்டும் பாரு.
கனவா சிங்கி ரெண்டு ஒன்றும் கிடையாது. எடை போட்டுப்பா.
கனவா இல்லை இல்லை கனவா கனவா இருக்கா?
சரி
கனவா வேணும்ண்ணா. ஏலம் தான் ஏலம் தான் எல்லாமே ஏலம் தான்.
2 5 7 7 7 7 7 7 13.
கூப்பிட்டுருக்க நீ எழுத வேண்டாம், நான் எழுதிட்டேன். நீங்கள் லேசாக கூட்டி கொடுத்துருங்க. எழுதிட்டேன். கூட்டிட்டே ரெண்டு தடவை. அண்ணா கேளுங்கண்ணே, எவ்வளோண்ணே கூறணும்? அண்ணா கேளுங்க டிஆரு. எவ்வளோண்ணே? 400 400 ரூபா 400 ரூபா 400 ரூபா 400 410 410 440 ரூபாண்ணே. 450 ரூபா 450. வேணுமாம்மா உங்களுக்கு? 450 ரூபா அண்ணே. 450 450 450 ரூபா அண்ணா.
நிச்சயமா என் மட்டும்
ஆர்எஸ் அப்பண்ணே எடுத்துக்கோங்கண்ணே. 450 ரூபா சென்றாஜனுக்கு ஒரு தொகை எழுதிக்கோங்கண்ணே. 450 எழுதிக்கோங்கண்ணே.
யாருக்காடு சொல்லுங்க, வெறும் 250. எடுங்கண்ணே. 250. 250 தானே எடுத்துட்டு போன. ஒரு மீன் முன்ன பின்ன இருக்குதானே, எல்லாத்துக்கும் எல்லாமே நல்லா இருக்குமாண்ணே?
உசுறு தான், கண்ணு தான் அப்படி இருக்கு.
நல்லா இருக்குமா? என்ன இது வேணுமா? யாருக்காடு அடல் வேணுமாண்ணே? ஏன்னா மீனை மட்டும் பறக்க போடும் தனியா. இந்த ஓரா கிலோ 100 ரூபா, கிலோ 60 ஏன்னா 60 ரூபாண்ணே. 60 60 60 70 70 70 80 ரூபாண்ணே. 100 ரூபா அடிச்சுட்டானே. 80 80 80. யாருக்காடு வேண்டாம்? 80 ரூபா. ஏ முருகேசன ஓரா வேணுமாயோ? வேணுமாண்ணே? 80 80
2 கிலோ அசால்ட்டா வரும்.
வெறும் 80 ரூபா.